ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை மனிதர்கிட்டயே கொடுத்து நீங்கள் உங்களை மாற்றிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு பேர் தான் பெரியார் சொன்ன பகுத்தறிவு. பகுத்தறிவு இது செஞ்சால் நல்லதா கெட்டதான்னு நீங்கள் ஜாதகம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இயல்பாக ஒரு மனுஷன் தெரியும் இல்லை, இதை செஞ்சால் கரெக்டாக இருக்குமா இருக்காதா, நம்ம கொஞ்சம் அறிவு வேலை செய்யுமா செய்யாதா, கண்டிப்பாக தெரியும். நம்ம செய்கிற விஷயங்கள் நம்மளுக்கு அது அனுகூலமாக இருக்குமா, நம்ம உண்மையிலே தப்பு செய்கிறோமா கரெக்டாக தான் செய்கிறோமா அப்படின்ற ஓரளவுக்காவது ஒரு மனுஷனுக்கு படித்தவனும் சரி படிக்காதவனுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே தான் கிரகங்கள் வேலை செய்யும். நம்ம அதை தான் பார்த்து கொடுக்குறோம் ஜாதகத்து மூலியமாக. ஐயா உனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வரப்போகுது, கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் பொருளாதாரம் அப்படின்னும் போது அந்த இரண்டாம் பாவகத்தை முழுமையாக இயக்க வேண்டும். அந்த இரண்டாம் பாவத்துடைய அதிபதி மற்றும் வாங்கிய சாரம் ஒரு சில கணக்கு முறை இருக்குது. இதை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்குமே தரலாம். இதில் சூட்சமம் என்னன்னா, சித்தர்களும் மகான்களும் எந்த விஷயத்துலையுமே எங்கேயுமே ஒரு சில விஷயத்தை தவிர்த்து மற்ற எல்லாமே ஓப்பனாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் அது பிரபஞ்சத்துக்கு எதிரானது, இயற்கைக்கு எதிரானது. இப்போ நாங்களே பொதுவாக எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்ககிட்ட ஒரு மூணு கண்டிஷன் கண்டிப்பாக போட்டுருவோம். முதல் விஷயம், குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு கேட்கக்கூடாது, என்ன குழந்தை பிறக்குன்னு கேட்கக்கூடாது. இரண்டாவது விஷயம், ஒரு சில தனிப்பட்ட இன்னொருத்தருடைய ரகசியங்களை கேட்கக்கூடாது. மூன்றாவது விஷயம், ஆயுள் பாவத்தை கேட்கக்கூடாது. இது விதி ரூல் எங்ககிட்ட எங்கிட்ட பொதுவாக இந்த ரூலை வச்சு தான் நான் ஒருத்தர்ட்ட ஜாதகமே பார்ப்பேன். ஏன்னா ஆயுள் அப்படின்றது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு தான், புதுசெல்லாம் கிடையாது.
திருமணம் பொருத்தம் பார்க்க வர்றவங்க கண்டிப்பா ஆயுள் பார்க்கணும்னு சொல்லுவாங்களே.
என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குருஜியும் அதான் சொல்லுவார், பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார். பார்த்து என்ன பண்ண போகிறோம்னு அடுத்த கேள்வி வரும்.